பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னாங்க. நான் எதுக்கு அப்படின்னு, இல்லை நாங்கள் அவங்க நேரடியாக உதவி கொடுக்கறதுக்கு. நான் சொன்னேன், நான் வந்து கோயில் யானை வளர்த்தலை, நான் வந்து வீடு வீடாக கூட்டு வந்து பிச்சை எடுக்க வைக்கிறதுக்கு. அதனால் மைண்டர் வேர்ட்ஸ் அப்படின்னு நான் நிறைய பெரிய ஆளுமை தான், பெரிய 2026 அவர் தான் முதல்வர் ஆக போகிறான்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி பெரிய ஆளுமை தான். நான் அவர் நேரடியாக பேசலை, அவருடைய ரொம்ப பெரிய அடுத்த ஆமாம் ஆமாம் அவங்க.
அடுத்த லெவலில் புசி.
எல்லா கேள்விகளுக்கும் காலத்துக்கிட்ட பதில் அப்படிங்கிறது இருக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்கே உட்காந்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். நேற்று நம்ம சேனலில் வீடியோ போட முடியல, அதுக்காக ஒரு பெரிய சாரியை கேட்டுக்கிறேன். பட் நேற்று இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த வழக்கு இருக்குல்ல, அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக தெரிய வந்தது. இந்த காவல்துறையும் இந்த தமிழ்நாடு அரசும் இந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்கியிருக்காங்க, எந்த அளவுக்கு நம்மளை வந்து கேவலமாக பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் ஈஸியாக ஏமாத்திடலாம்ப்பா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வழக்கில் நம்மளை முட்டாளாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரப்போ, அது சம்பந்தமான ஆதாரங்கள் ஆதாரப்பூர்வமாக அந்த விஷயம் தெரிய வரப்போ அவ்வளவு கோபம் வந்தது, அவ்வளவு ஆதங்கமாக இருந்தது. அதை வந்து நேத்தியே உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முடியாம போயிடுச்சு. பட் என்ன விஷயங்களை நான் புதுசா தெரிஞ்சுக்கிட்டேன், எந்த அளவுக்கு இந்த திமுக அரசும் இந்த காவல்துறையும் நம்மளை இந்த வழக்குல முட்டாள் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, பழசுலாம் நமக்கு தெரியும். இப்போ இந்த ஞானசேகரனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம், இவனுக்கு 30 வருஷம் ஆயுள் தண்டனை, அந்த விவரம்லாம் சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாரும் ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்க, அந்த ஞானசேகரன் வந்து அந்த மாணவி கிட்ட அந்த துன்புறுத்தல் அந்த டைம்ல வந்து போனை வச்சு பேச சொன்னான், இந்த போன்ல வந்து சார்னு ஒரு நபர் இருக்காரு, அவரு கூட நீ அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அப்படின்னு எல்லாரும் சொன்னீங்க. ஆனா இப்போ நீதிமன்றம் இந்த வழக்குல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நேரத்துல இவன் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இருந்த அந்த நேரத்துல சாயங்காலம் டிசம்பர் 23ஆம் தேதி சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 8:50 மணி வரைக்கும் அவனுடைய போன் வந்து ஃபிளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நீதிமன்றம் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேலும் யாரும் வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பக்கூடாது, ஏன்னா அந்த மொபைல் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிறத நீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இந்த ஞானசேகரனுக்கு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் பேசினாங்க. பட் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நம்ம இவ்வளவு நாள் நம்பிட்டு இருந்தது இதுதானே, பட் உண்மை அது கிடையாதுங்க. அந்த நேரத்துல ஞானசேகரன் வந்து அந்த மாணவி கிட்ட வந்து சார் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசல, போன் வந்து ஃபிளைட் மோட்ல தான் இருந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மாணவி வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல, அந்த அந்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க திரும்ப போயிடுறாங்க, திரும்ப அவங்களுடைய ஹாஸ்டலுக்கு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த மாணவிக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு என்ன பண்றது, யார்கிட்ட இதை அப்ரோச் பண்ணி என்ன பேசுறது, வீட்டில் சொல்றதா இல்லை யாரை பார்க்கறது அப்படின்னு தெரியாம குழப்பமா இருந்த அந்த நேரத்துல இந்த ஞானசேகரன் கிட்ட இருந்து அந்த மாணவிக்கு கால் வந்திருக்குங்க. அதாவது அந்த 8:50 மணி வரைக்கும் இவனுடைய மொபைல் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மைதான். பட் அதுக்கப்புறம் அந்த மாணவி ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சிட்டு இவனும் அந்த கேம்பஸ்ல இருந்து வெளியில போயிட்டு அதுக்கப்புறம் இந்த மாணவிக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி இந்த மாதிரி சார் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு, அவரு கூட நீ அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். இந்த விஷயம் இந்த மாணவிக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான், அவன் அந்த போன்ல பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த மாணவி இன்னும் பதறாங்க. ஏன்னா அந்த மாணவி கூட அவன் ஒன்னா இருந்தான்ல, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்குள்ள ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள அவன் ஒன்னா இருந்தான்ல பாலியல் ரீதியா. ஸோ அதை வீடியோவும் எடுத்துட்டு போயிருக்கான். வீடியோ எடுத்துட்டு போறப்பவே சொல்லிட்டும் போயிருக்கான், நான் போயிட்டு கால் பண்ணுவேன், நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், இல்லைன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற விஷயத்த அந்த மாணவிட்ட சொல்லிட்டு போயிருக்கான். போயிட்டு திரும்ப உடனே கால் பண்ணி இதை மாதிரி நான் சொல்லக்கூடிய நபர்கள் கூட யார் அந்த சார்னு கேள்வி கேட்குறோம்ல, அந்த சார் கூட நீ வந்து உன்னோட பெட்டை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் தான் பதறி போன அந்த மாணவி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு சொல்றாங்க. அவங்க ஃபேமிலி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லாயர், ரொம்ப நம்பிக்கையான லாயர், இவர்கிட்ட போனால் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மரியா ஜலால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாயர்கிட்ட போயிட்டு இந்த விஷயம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இவன் கால் பண்ணி இந்த மாதிரி சொல்றான், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவங்க போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த விஷயம் ஒன்று ஒன்றா நடக்குதுங்க. இந்த விஷயம் சம்பந்தமா முழுசா அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் முழு விவரம் தெரியுமா அப்படின்னா அரசியல் ரீதியாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த மாணவியோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிற விஷயம் கூட கேள்விதான், கேள்விக்குறிதான். ஆனா இந்த லாயர் இருக்காங்கல்ல மரியா ஜலால், இவங்களுக்கு அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மாணவி ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்களை கேட்டுதான் என்ன பண்ணலாம், என்ன எப்படி போகலாம், இதை ஒரு இஷ்யூ ஆக்கலாமா, எஃப்ஐஆர் போட சொல்லி கேட்கலாமா என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த லாயர் கூட தான் அந்த மாணவியும் அந்த மாணவியோட குடும்பத்தில் இருக்கவங்களும் பேசியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த வழக்கில் வந்து ஒரு ஐந்தாவது சாட்சியாக சேர்க்கப்பட்ட நபரும் இந்த மரியா ஜலால் அப்படிங்கிற லாயர் தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால 23ஆம் தேதி நைட்டு 8:50 மணிக்கு இவன் ஃப்ளைட் மோட ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனுடைய மொபைல் ஆனுக்கு வந்துடுது, இவன் வந்துடுறான். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த லாயருக்கு இந்த விஷயம் போகுது, இந்த மாணவி இந்த மாணவியோட குடும்பத்து வழியா. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வழக்கை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க என்னென்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நபர்னா அந்த மாணவியோட லாயர் வந்து மரியா ஜலால் தான். ஸோ அவரே இப்போ வந்து red pixல வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. பார்க்காதவங்க இந்த வழக்கு சம்பந்தமா நான் ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும்ல உங்களுக்குலாம், அந்த ஆதங்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோவை போய் பாருங்க. அந்த லாயர் வந்து ரொம்ப தெளிவா என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை, எப்படி இந்த காவல்துறை ரொம்ப சீப்பா நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. சொல்ல போனா உதயநிதி வரைக்கும் இந்த விஷயம் நீளுதுங்க. உதயநிதி நேர்ல பேசல, ஆனா உதயநிதிக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு அந்த லாயர் வந்து அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இப்போ அந்த லாயர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொய்யா இருக்கு அப்படின்னா இந்நேரம் திமுக அரசு அவர் கைது பண்ணியிருக்கும்ல, எப்படிப்பா இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான வழக்கு, தண்டனை கொடுக்கப்பட்ட வழக்குல எப்படி இவர் வந்து வெளியில வந்து பொய் பேசலாம், தப்பான விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் திமுக அரசு அவரை கைது பண்ணியிருக்கும். இவர் இன்டர்வியூ கொடுத்து 2 நாள் ஆகுது. இந்நேரம் அவர் ஊட்டையே கைது பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கைது பண்ணி மிரட்டியிருப்பாங்க. பட் ஆனால் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, இந்த விஷயத்துல அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மையா இருக்கிறதுனால ரொம்ப அமைதியா இந்த காவல்துறை இருந்துட்டு இருக்கு. அமைதியா இருந்து இந்த விஷயத்த 2 நாள் பேசுவாங்க, 3 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் கடந்து போயிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில ரொம்ப அமைதியா இந்த விஷயத்துல திமுக அரசும் காவல்துறையும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த இன்டர்வியூல அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த நாள் இந்த மாணவிட்ட வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து உங்ககிட்ட கேட்கணும், நீங்க ஸ்டேஷன் வாங்க அப்படி இப்படின்லாம் பேசுறாங்க. யார் பேசுறாங்க அப்படின்னா, கோட்டூர்புரத்தோடைய ஆய்வாளராக இருந்த பெண் ஆய்வாளராக இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க. பேசுறப்பவே ஒரு திமிர்த்தனம், ஒரு இது அப்படிலாம் பேசுறாங்க. கடைசியா என்ன அப்படின்னா, அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து ஒரு 2 பேரை வேணா நீங்க அனுப்புங்க, நான் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இந்த மாணவி சொல்லியிருக்காங்க. பட் அந்த பெண் ஆய்வாளர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 2 ஆண் காவலரை அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள்ட்ட போய் எப்படி நடந்தது என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஓரளவுக்கு கேட்டு தெரிஞ்சுக்க அனுப்பணும் அப்படின்னாவே யாரா இருந்தாலும் ஒரு பெண் காவலர் தான் அனுப்புவாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து திட்டமிட்டு இப்போ 2 ஆண் காவலரை அனுப்பிச்சிருக்காங்க. அங்க போன அந்த அதுல ஒரு ஆண் காவலர் வந்து யூனிஃபார்ம்லயே போயிருக்காரு. அந்த Anna University கேம்பஸ்குள்ள யூனிஃபார்ம்ல போயிட்டு அந்த மாணவியை ரொம்ப தர்ம சங்கடமாக்கி அந்த இடத்துக்குலாம் கூப்பிட்டு போயிட்டு என்ன நடந்தது அப்படின்லாம் விசாரிக்கிறது, கோர்ட்ல கூட இப்படிலாம் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை அந்த விஷயத்தெல்லாம் நீங்க கேட்காதீங்க அப்படின்னு கோர்ட்ல சொல்லியே நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த காலேஜ்குள்ளேயே வச்சு அந்த மாணவி கிட்ட என்னென்ன நடந்தது எல்லா விஷயத்தையும் கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. இது போக இந்த விஷயத்தை வந்து நீ அடுத்து வந்து எடுத்துட்டு போகாதம்மா, எஃப்ஐஆர் போட்டு அப்படின்னா இது யாரு என்ன உன்னுடைய ஐடென்டிட்டி வெளியில தெரிய வந்துடும், ஸோ எஃப்ஐஆர் போடாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த பெண்ணை வந்து மைண்ட் வாஷ் பண்ண சைக்காலஜிக்கலா இது உனக்கு பிரச்சனை வந்துடும், நீ இதுல அடுத்து எதுவும் பண்ணாத, ஏதோ நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி அந்த காவலர்களும் அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்கு சாதாரண வழக்கு அப்படின்னா அதுல குற்றவாளி யார் அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பா காவல்துறை வந்து அடுத்தடுத்து நடவடிக்கை எடுத்து யாரு இந்த விஷயத்துல வந்து குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஆல்ரெடி இந்த தரப்பு எல்லாத்துக்கும் அவன் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சிட்டதுனாலயோ என்னமோ ஒரு மாணவியை இந்த வழக்கை வந்து ஒரு வழக்கே இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய முயற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் அந்த மாணவியும் அந்த மாணவியோட குடும்பமும் அந்த லாயரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் அப்படின்னு இருக்காங்க.
ஸோ 24ஆம் தேதி அதுக்கப்புறம் ஞானசேகரனை கூப்பிட்டு ஒரு விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட்டு திரும்ப ஞானசேகரன் வந்து வெளியில அனுப்பப்படுறான். இவனை தான் சந்தேகத்தின் அடிப்படையில் கூப்பிடுறாங்க அப்படிங்கிறப்போ, ஆனால் ஒரு 3-4 மணி நேரம் அவன்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு திரும்ப வெளியில அனுப்பப்படுறான். ஸோ அந்த வெளியில அனுப்பப்பட்டதும் நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா, நீ தான் குற்றவாளி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லா ஆதாரமும் உனக்கு ரெடியா இருக்கு. ஸோ நாளைக்கே நாங்கள் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ண போறோம். உன்னால எந்த அளவுக்கு இது சம்பந்தமான ஆதாரங்களை அழிக்க முடியுமோ, ஆதாரமே இல்லாம பண்ண முடியுமோ பண்ணிடுறான் ஞானசேகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோட்டுப்புறம் ஸ்டேஷன்ல வேலை பார்க்கக்கூடிய காவல் அதிகாரிகளே சொல்லி அந்த ஞானசேகரனை வெளியில அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஸோ இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த கனெக்டிங் the டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. யார் குற்றவாளி, என்ன நடந்தது, அவன் எத்தனை பெண்களை சீரழிச்சிருக்கான், எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா நம்மளை வந்து முட்டாளாக்கி இந்த வழக்கை வந்து கொன்னு இருக்காங்க, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய நீதியை வந்து கொன்னு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இது சம்பந்தமா அந்த சிடிஆர் கால் டீடைல் ரிப்போர்ட் இருக்குல்ல, அது சம்பந்தமா இந்த ஞானசேகரன் யார்கிட்ட பேசியிருக்கான், அந்த ஞானசேகர்கிட்ட பேசின நபர்கள் யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற அந்த மொத்த விஷயத்தையும் வீடியோவா வெளியிட்டு இருந்தாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு குற்றவாளி குற்றம் செஞ்சுட்டு வெளியில வரான் அப்படின்னா அந்த குற்றத்துல மாட்டிப்போம், கிட்டத்தட்ட மாட்டிப்போம் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, சரி நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் இருக்காரு, நமக்கு தெரிஞ்ச எஸ்ஐ இருக்காரு, ஸோ அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வைப்போம், இதை மாதிரி ஒரு இடத்துக்கு போன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி வந்து ஃபோன் பண்ணி பேசுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா இந்த சம்பவம் நடந்தப்போ ஞானசேகரனுக்கு நல்லா தெரியும் இதுல நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா அவன் அதே மாதிரி ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கான், நிறைய பெண்களை அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளேயே வச்சு மோசம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் ஆனா இந்த கேஸ்ல வந்து அவன் அந்த ஃபோனை வந்து 23ஆம் தேதி 8:50 மணிக்கு வந்து ஃப்ளைட் மோட்லேருந்து திரும்ப நார்மல் மோடுக்கு கொண்டு வரான்ல, கொண்டு வந்த உடனே என்ன பண்றான் அப்படின்னா அந்த கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கால் பண்றாங்க. நீங்க பாருங்க, இப்போ ஒரு குற்றவாளி ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா பயத்துல ஐயோ மாட்டிக்க போறோம் அப்படின்னா தெரிஞ்ச காவல் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி இது பிரச்சனை ஆயிடுச்சு, இதை பேசி முடிங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இவன் சம்பந்தமே இல்லாம யூஸ்வலா அதுக்கு மொதல் நாள் கூட ஒரு பெண்ணை பண்ணியிருக்கான் அப்படின்னு, அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படிங்கிறப்போ இது இவனுக்கு வந்து ஒரு சர்வ சாதாரண விஷயம். பட் ஆனா இவன் வெளியில வந்து ஒரு காவல் அதிகாரிக்கு கால் பண்றான் அப்படிங்கிறப்போ அந்த காவல் அதிகாரிக்கு இவன் ஏதோ இதுல தொடர்பு இருக்கு, அந்த சார் அப்படிங்கிற அந்த வளையத்துக்குள்ள அந்த காவல் அதிகாரி கூட வருவார் போல. ஏன்னா இவன் வெளியில வந்து என்ன சொல்லியிருப்பான், இந்த மாதிரி ஒரு மாணவிட்ட போனேன், வீடியோலாம் எடுத்து வச்சிட்டேன், ஸோ நம்ம இனிமே என்ன மிரட்டினாலும் அந்த மாணவி அடிபணிஞ்சு வருவா, நீங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு இதுதான் அந்த இடத்த அந்த டாக்கா இருந்திருக்க முடியும். வேற என்ன ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருப்பான் அந்த நேரத்துல? அவ்வளவு மோசமான சம்பவத்தை செஞ்சுட்டு வந்துட்டு ஞானசேகரன் அந்த நேரத்துல வேற என்னத்துக்காக ஃபோன் பண்ணியிருப்பான் சொல்லுங்க. இவன் 8:52க்கு ஃபோன் பண்ணி அந்த காவல் அதிகாரிகிட்ட பேசிட்டு வைக்கிறான். திரும்ப 4 நிமிஷம் கழிச்சு அந்த காவல் அதிகாரி திரும்ப ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்போ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சிக்க முடியும். இது போக அந்த பகுதியோட அரசியல்வாதியா இருக்கக்கூடிய கோட்டூர்புரம் சண்முகத்துக்கிட்ட இந்த ஞானசேகரன் அடிக்கடி 24ஆம் தேதி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பல முறை வந்து ஒரு 5-6 டைம் பேசியிருக்கான் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த சிடிஆர்ல இருக்கிறத வெளியிட்டிருக்காங்க. அது போக அந்த kotturpuram shanmugam வந்து ma subramaniam அவர்கள் கிட்ட பேசியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சிடிஆர்ல வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு இந்த 2 நாள்ல, ஏன் இவங்க திடீர்னு மாத்தி மாத்தி அதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்களான்னு பார்த்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் வரைக்கும் எதுவும் பேசல, அதுக்கு அப்புறம் பேசியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. பட் அது இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமும் பேசல, இந்த இஷ்யூ தொடங்கிறதுக்கு முன்னாடியும் பேசல. பட் இது வந்து அந்த பேச்சுவார்த்தையில முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல், ஏதாவது பண்ணி மறைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்ல, அந்த அதிகார திமிர் இருக்கும்ல. ஸோ அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் மட்டும் இவங்க 3 பேர் வந்து மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. அந்த அது இஷ்யூ ஆயிடுச்சு, அவன் தான் குற்றவாளி அப்படின்னு இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, தமிழ்நாடு முழுக்க பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுக்கு அப்புறமும் அந்த அவங்க யாரும் திரும்ப கான்டாக்ட் பண்ணி பேசிக்கல. பட் அந்த 2 நாள் 23ஆம் தேதி நைட்டு, 24ஆம் தேதி பகல், 24ஆம் தேதி நைட்டு, இது வரைக்கும் இவங்களுக்குள்ள பெரிய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இருந்திருக்கு. எல்லாம் மாத்தி மாத்தி கால் பண்ணியிருக்காங்க. 25ஆம் தேதி இந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டுறான். யார் அந்த சார் அப்படிங்கிற நபரை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாதாரண ஒரு மனுஷனை கூப்பிட்டு கேட்டா கூட இந்த ஆங்கிள் நீங்க விசாரணை எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா இத்தனை பேர் சிக்குவாங்க அப்படின்னு ஒரு இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட தெரியும் இந்த வழக்குல வந்து இவ்வளவு ஃபிளா இருக்கு. காவல்துறை திட்டமிட்டு இந்த விசாரணை வந்து அப்படியே அவங்களுக்கு சாதகமா தேவையான மாதிரி விசாரிச்சுக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய சாரை வந்து தப்பிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறது சாதாரண மனிதர்களுக்கு கூட தெரியும். யார் அந்த சார் அப்படிங்கிற நபர் தப்பிச்சதும் இந்த மாணவிக்கு கிடைச்சிருக்க அந்த அநீதியும் இந்த விஷயத்தெல்லாம் நம்மளால ஏத்துக்கவே முடியல. இந்த ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, இந்த ஒரு மாணவி மட்டும்தான் இவனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துலலாம் நம்மளால ஏத்துக்கவே முடியல. இந்த ஞானசேகரனால இன்னும் எத்தனை மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாணவிகள் எத்தனை சாருக்கு வந்து பரிமாறப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இதை தோண்டி எடுத்தா கண்டுபிடிக்க முடியும். பட்டு இந்த விஷயங்களை வந்து தேடி எடுக்கிறதுக்கு யாராவது வரணும், யார் வருவாங்க அப்படின்னு தெரியல. பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லா விஷயமும் என்னமோ இப்போ இவங்க கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கேள்விகளுக்கும் காலத்துக்கிட்ட பதில் அப்படிங்கிறது இருக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மனசை தளர விட்டுற வேணாம். என்ன நடக்குது அப்படின்னு, என்னதான் அநீதி வந்து முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு ஆடினாலும் அதுக்கு ஒரு முடிவு காலம் அப்படிங்கிறது வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்கே உட்காந்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.